டாக்டர், மத்தவங்க கிட்ட பேசும்போது என் வாய் வாசனை அடிக்கிற மாதிரியே இருக்கு, அதனாலே என்னோட கான்பிடென்ட் எல்லாம் பே போயிடுது, நான் ஓப்பனா பேச முடிய மாட்டேங்குது, நான் வாயை மூடி மூடி வச்சுக்கிறேன், மாஸ்க் போட்டுக்கிறேன், இந்த மாதிரி நிறைய பேஷண்ட் கம்ப்ளைண்ட் சொல்லுவாங்க. சோ இதுக்கு ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, உங்களுடைய ஓரல் ஹைஜீன், அதாவது வாயில இருக்கக்கூடிய பற்கள், நாக்கு இதெல்லாம் கிளீனா இல்ல, இல்ல வந்து வாயில அதிகமா பாக்டீரியாஸ் இருக்கு, ஃபங்கஸ் இருக்கு, வாயில இருக்கக்கூடிய பற்களோட ஓரத்துல இல்ல கீழ் பகுதியில வந்து உங்களுக்கு வந்து மஞ்சள் நிறத்துல கரைகள் அதிகமா இருக்கு அப்படின்னா வாயில துர்நாற்றம் வரதுக்கான சான்சஸ் அதிகமா இருக்கு. அதே போல பாத்தீங்கன்னா நாக்குல பசை அதிகமா இருக்கு, வெள்ளையா கோட்டிங் இருக்கு டாக்டர் அப்படின்னாலும் அதுலயுமே உங்களுக்கு வந்து வாயில துர்நாற்றம் வரும். அதே போல ரொம்ப முக்கியமா நமக்கு ஸ்டொமக்ல அல்சர் இருக்கு, வயிற்றுல வந்து அடிக்கடி வயிறு எரிச்சல் இருக்க மாதிரி இருக்கு அப்படின்னாலும் உங்களுக்கு வரதுக்கான சான்சஸ் இருக்கு. அதே போல மலச்சிக்கல் தொந்தரவு அதிகமா இருக்கு, நான் அடிக்கடி மோஷனே போக மாட்டேங்கிறேன், மூணு நாளைக்கு ஒரு டைம் தான் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு வர பேஷண்ட்ஸ்க்குமே இந்த வாயில துர்நாற்றம் ஏற்படும். இதுக்கு சிம்பிளான டிப்ஸ் சொல்றேன். அடிக்கடி தண்ணி குடிங்க. தண்ணி குடிக்கும் போது வாயில இருக்கக்கூடிய பசைத்தன்மை வந்து கம்மியாக ஆரம்பிக்கும், அதனால ஸ்மெல் வராது. அடிக்கடி வாயை வந்து கொப்பளிச்சு துப்புங்க. சோ பற்களுக்கு இடையில இருக்கக்கூடிய கரைகள், உணவுப் பொருட்கள் எல்லாமே வெளியேறிடும், அதனால வாய் துர்நாற்றம் கம்மியாகும். அதே போல பாத்தீங்கன்னா மோஷன் நல்லா ஃப்ரீயா டெய்லியும் போறீங்களான்னு பாருங்க. காலையில சாயங்காலம் பற்களை நல்லா தேய்க்கணும். அதே போல நான் சொல்ற இந்த சிம்பிள் டிப்ஸ் ரொம்ப குயிக்கா வந்து வேலை செய்யும் உங்களுக்கு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு கிராம்பும் ஒரு ஏலக்காவும் எடுத்து நல்லா சூ பண்ணுங்க. இந்த கிராம்புல இருக்க யூஜினால் வந்து பல்லோட சொத்தையவே கம்மி பண்றதுக்கு அது ஹெல்ப் பண்ணும். அது மட்டும் இல்லாம வாயில இருக்க துர்நாற்றத்தை அதை ஓவர்டேக் பண்ணி அதுல இருக்கக்கூடிய அந்த ஃப்ராக்ரன்ஸ் ஸ்மெல்னால உங்களோட வாய் வந்து நல்ல வாசனையும் கொடுக்க ஆரம்பிக்கும். ஸ்பெஷலா ஏலக்காவும் அந்த வேலையை செய்யும். அது மட்டும் இல்லாம இதுல வந்து anti bacterial, anti fungal ingredients எல்லாம் நிறைய இருக்கு. அதனால வந்து வாயில ஏதாவது பாக்டீரியாஸ் இருக்குன்னா அதையும் அழிக்கிறதுக்கு உதவியா இருக்கும். டெய்லியும் காலையில சாயங்காலம் நல்லா சூ பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல போடுங்க. Thank you.